மண்ணீரல் பெப்பர் ரோஸ்ட்டுக்கு ஒரு மண்ணீரல் எடுத்திருக்கோம். சாம்பார் வெங்காயம் ஒரு அஞ்சு, கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் நீங்கள் கூட எடுக்கலாம். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா ரெண்டு ஸ்பூன், மிளகு, சோம்பு ரெண்டு ஸ்பூன். இந்த மண்ணீரலை வேக வைக்கிறதுக்காக மஞ்சள், உப்பு, மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மஞ்சள் வந்து சும்மா கால் ஸ்பூன் போகிறோம். மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கேயே மிளகா இருக்கிறதால உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ மண்ணீரல் ரோஸ்ட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறோம். சாம்பார் வெங்காயத்தை வெட்டியாச்சு, பொடியை நறுக்கியாச்சு. இப்போ அரைக்க வேண்டியது எல்லாத்தையும் அரைச்சிடலாம். பூண்டு, காஞ்ச மிளகா, மிளகு, சோம்பு இதோடு சேர்த்து கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு கொர கொரன்னு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இதை அரைச்சாச்சு. கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, சோம்பு, காஞ்ச மிளகா போட்டு அரை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ மண்ணீரலுக்கான மசாலா ரெடியாக இருக்குது, சாம்பார் வெங்காயம் ரெடியாக இருக்குது, அண்ட் கருவேப்பிலையும் ரெடியாக இருக்குது. இப்போ மண்ணீரலில் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். மண்ணீரல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே வந்து கொழுப்பு மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு வேக வைக்கணும், கட் பண்ணக்கூடாது. ஸோ இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு போட்டுட்டு தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றுறேன். இது தாராளமாக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு இது மூணுலேருந்து நாலு விசில் விடணும். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா வதக்கி மசாலா ரெடி பண்ணலாம். இப்போ மண்ணீரல் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம கட் பண்ண போகிறோம் சிசரில். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி சைஸஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. அது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இதை கண்டிப்பாக அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கணும். வாங்க எப்படி குக் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மண்ணீரல் பெப்பர் ரோஸ்ட் செய்ய போகிறோம். மண்சட்டி வச்சுருக்கோம், சின்ன ஒரு மண்சட்டி. ஏன்னா ஒரே ஒரு மண்ணீரல் போட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ ஓரளவுக்கு இது சூடாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட சூடாகட்டும். இதுக்கு ஏற்கனவே மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. வெங்காயத்தை வதக்கிட்டு இந்த மசாலாவை போட்டுட்டு மண்ணீரலை போட்டுட்டு இறக்க வேண்டிய அவ்வளோதான். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். மூணு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு சோம்பு மட்டும்தான், சும்மா ஒரு கால் ஸ்பூன் சோம்பு. சோம்பு கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சோடனே இது கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடலாம். சோம்பு கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, இதே மாதிரி லைட் க்ரீனிஷாகவே இருக்கணும். இப்போ நம்ம இதில் கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டுடலாம். கருவேப்பிலை வெங்காயம் நல்லா வதங்கணும்.
அந்த மண்சட்டி வாசனை நல்லா இருக்குது. சூடாகும் போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல் தருது. மண்ணீரல் செய்கிறதுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. இது செய்ய ப்ராசஸ் ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராசஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணலாம், தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நியூ பிகினர்ஸாக இருந்தால் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம் உடனே. ரொம்ப சிம்பிள் தான். மண்ணீரலை ஜஸ்ட் வேக வைக்கணும். மசாலா போட்டுட்டு மஞ்சள், மிளகாத்தூள், உப்பு போட்டு வேக வச்சுட்டு குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிட வேண்டியதான். இந்த மசாலாவை வதக்கிட்டு மண்ணீரலை போட்டால் ரெடி ஆகிடும். இப்போ வெங்காயம் ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு, நல்லா வெந்திருக்கு. லைட் ப்ரௌனிஷ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். செக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வேகணும். அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். கலர் போயிட்டு ப்ரௌன் கலர் மாறணும். நம்ம அரைச்ச மசாலாவை இதில் போட்டுடலாம். கருவேப்பிலை, பூண்டு, சோம்பு, மிளகு, காஞ்ச மிளகா அந்த மசாலா தான். இதை வந்து ஜஸ்ட் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திருக்கோம். இதை அப்படியே இதில் போட்டுடலாம். இடிக்க முடிஞ்சால் நீங்கள் ஆட்டு உரல்ல இல்லை இடி இடிக்கல்ல கூட போட்டு இடிக்கலாம். நான் வந்து மிக்சியில் கோர்ஸாக ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றக்கூடாது, சும்மா ஒரு ஓட்டு லைட்டாக இடித்த மாதிரியே ஒரு ஃபீல் தந்துடும் இது. இடித்த மசாலாவை போட்டாச்சு. மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி இதில் போட்டாச்சு. இதில் மண்ணீரலை போட்டுற வேண்டியது தான். கட் பண்ணி ஏற்கனவே பீஸ் பண்ணி வச்சுருக்கோம், இதை போட்டுடலாம். இப்போ இது எல்லாமே சேர்றதுக்கு சும்மா ஒரு தண்ணி தெளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுடலாம். ஒரு கால் கிளாஸை விட கம்மி தான் தண்ணி ஊற்றிருக்கேன். லைட்டாக சும்மா ஒரு பேருக்கு அந்த தண்ணி, அந்த மசாலா வந்து அதில் மிக்ஸ் ஆகிறதுக்கு. இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஸோ ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறோம் உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். அந்த உப்பு, மசாலா, மண்ணீரல் எல்லாம் சேர்ந்து வரணும். மண்ணீரல் இப்போ பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சு. தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல ஃப்ளேவர் இருக்குது. அந்த பூண்டு, காஞ்ச மிளகா, மிளகு, சோம்பு எல்லாமே கருவேப்பிலெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. நம்ம அதை வதக்காமல் பச்சை அரைச்சதால ஒரு நல்ல ஃப்ளேவர் தருது. பார்க்க அவ்வளோ யம்மியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன். Thank you.
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.